வடக்கு காரி முடிஞ்சு விடு.
ஆமா, இன்னொருவன் எங்கே?
அவரை
அவன் என்ன சுத்துறானோ
அவரை கூப்பிடு. அவரை தான் வரணும்.
என்னடா அவன்?
பாடி இருக்கிறாரு. ஐயோ பாரு, அம்மா தலைநறியோ.
டேய், நீதான் காவல், அவன்தான் காவல். எப்படி ஒரு அடக்கு ஒடுக்கமான
வேற நேரம் ஏறிக்கிற மாதிரி இருக்கு.
டேய், ஐயா, என்ன காலம்,
வேற நகர் ஏறி
என்ன ஒரு அடக்க ஒடுக்கமான வாழ்க்கை! இப்படி அல்லவா இருக்க வேண்டும் ஒரு காவலன்?
ஐயோ, இது போனி அந்த பழகுது.
சிரிச்ச என்ன ஒரு காலம்?
யாருது?
எனக்கு அது ஆயிடுச்சு
ஆயிடுச்சு, எனக்கு அது ஆயிடுச்சு.
என்னடா ஆயிடுச்சு?
கல்யாணம்.
கல்யாணம்
கல்யாணம் கல்யாணம் ஆனால் அது ஒரு பெருமை தானே, இல்லற வாழ்க்கை.
சொல்றேன். ம் ஏன்னா
ஏய் ஏய் ஏய்
சாயன் கூட போடான்ங்கிற பழகுதியா?
நான் சேனையில் இருக்கிறேன்.
ஏய், சென்னையில இருக்க, சென்னையில இருக்க. ஏய்
அங்க இருந்து நான் சாதாரண ஆளு கிடையாது.
ஏய்,
நான் அங்க விட்டு விட்டு அடிக்கிறாங்க, அந்த வேலை செஞ்சீங்க.
பாவி, என்னடா
ஐயோ ஐயோ, பானை வேடிக்கை நடக்குது.
தறி நெய்வார்கள்.
ஆஹ் தனி நெசவாளர்.
ஏய், நெசவாளர்.
ம் அந்த வேலையை செஞ்சிருந்தேன்.
ஏய்,
எங்க அம்மா போன்ல வாயை வச்சு பேசுறாங்க.
உங்க அம்மா ஏதுப்பா?
எதுல வாய் வச்சு பேசுறாங்க?
போன்ல
போன்ல வாய் வச்சு உங்க அம்மா பேசுறாங்க. டேய், போன் பேசுறாங்கன்னு சொல்லு.
அதான் போன் பேசுறாங்க.
டேய், வாத்தியார் தான் உனக்கு வார்த்தை கொடுக்கும்.
அதான் உடனே என்னமான்னு கேட்டேன்.
ஏய் ஏய் ஏய்,
உடனே அவன் டேடே உன்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணி மூணு குழந்தைய பெற்று வச்சுக்கிட்டு குழந்தைய பெற்று வச்சுக்கிற, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்க.
நல்லது. ஏய்,
மாமா நீ அங்கே சேனையிலே கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க.
அம்மா,
அதுக்கெல்லாம்
சென்னையில
இல்லங்க, தப்பு அவர் மேல இல்ல. பேசும்போது அந்த நாக்கு போய் பல்லு மேல மாட்டிக்குது.
ஏண்டா மாட்டேங்குது?
என்ன பண்றது
ஒண்ணு ஒழுங்கா பேசு.
சனி
சென்னையில சென்னையிலேயே
ஆஹ் சொன்னாங்க.
ஏய்
என் மாமா சென்னையில இருக்கிற பொண்ணுல அதுங்க வந்து பேண்ட் கீட்டு மாட்டி ஆட்டி ஆட்டி போவான்.
அடிக்காதப்பா.
ஏய், சென்னையிலிருந்து வந்திருக்கவங்க யாருன்னா வந்து ஆள்.
அடிக்காதப்பா.
அந்த பொண்ணு தேவையில்ல.
ஏய்,
ஒரு கிராமத்து பொண்ணா பாத்தீங்கன்னா ஒரு சேலை கட்டிய பொண்ணா இருந்தா ஒழுக்கமா இருக்கும், அடக்கமா இருக்கும்னு.
ஆஹா, ஆமா. ஓ டேய், நீ இப்படி இருந்தா அப்படி ஒரு கருத்துகள் வேறுபாடுகள் இருக்கின்றது உனக்கு. சிரிக்காது,
யா
சிரிப்பு மட்டும் சிரிக்காது.
உடனே பார்த்தா எங்க அம்மா உடனே சொல்லி ரெண்டு பொண்ணை பாத்துட்டாங்க.
ஏய், இரண்டே நாள்.
ஆஹ் நான் மூணு லட்ச ரூபா பட்டு போட நீங்க
ஏய் ஏய், மூன்று லட்சமா மட்டுமே தயங்கி நிற்கேன்.
வீஞ்சுங்கிறேன்.
ஆ, உடனே அதை விட்டுட்டு எங்க அம்மா கூப்பிடுறாங்கன்னா போய் வந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
ஓனர்கிட்ட பார்த்தா பொண்ணு ரெடி ஆகுது.
ஆ
சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி உத்திமிங்க.
டேய், உனக்கு ஒரு மனைவி இப்படி கிடைத்திருப்பார் என்றால் அதை வரவேற்க வேண்டிய
ஏங்க பொண்ணு இப்பதான் உனக்கு கல்யாணம் கூட பண்ணல, அந்த முத்துமே எப்படி எப்படி தெரியும்?
இல்லை.
ஆ
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
ஆ
உனக்கு வந்து மனைவி அமைந்திருப்பது கடவுள் கொடுத்தவன்.
சத்தியமாங்க, நான் ஊர்ல பேசிக்கிறாங்க, இவனுக்கு அந்த பொண்ணு, இவனுக்கு அந்த பொண்ணுன்னு சொல்றாங்க.
ஐயோ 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 ஐயோ.
பாராட்ட வேண்டிய விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம், பாராட்ட வேண்டிய
பொண்டாட்டி உன்ன மாதிரி அழகா இருக்குமா?
ஐயோ ஐயோ, நல்ல சேஃப்
யார் மாதிரி இருக்கும்?
உச்சுப்பு உச்சுப்பு மாதிரி இருக்கும்.
ஏய்
இந்த மாதிரி இருக்க பொண்ணு நல்லா அருமையான பொண்ணு.
ஏய் ஆ
பார்த்தா கோயிலாண்ட இருக்குது பொண்ணு.
போய் என்னடா கோழி கோழியா அப்படி ஏய் ஆ
ஆமா, கோவிலாண்டா எல்லாம் கிண்ணியா எல்லாம் ஜோடிச்சு வச்சுக்கிறாங்க குழந்தைய.
டேய்
யாரு கல்யாணத்துக்கு முன்னாடியேவா ஜோடிச்சு வச்சுக்கிறாங்க?
என்னதுங்க, நல்லா ஜோடி பிள்ளை இருக்குது குழந்தை.
அலங்காரம் அலங்காரப்படுத்திருக்கிறாங்க.
ஆ பண்ணிக்கிறாங்க. ஐயோ, நான் எனக்கு
டேய் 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 வேணாம்டா, சொல்லுடா உன் மனைவியை பத்தி புகழ்ந்து பேசுடா.
நான் அப்படியே பேண்ட் பேண்ட் காலில் போட்டுக்கினேன், ஷூ மூஞ்சில மாட்டிக்கினேன்.
ஐயோ ஐயோ, அந்த காலத்துல காலைல
டேய், மூளை கோளாறாக்காத, எனக்கு பைத்தியம் ஆக்காத. ஆடா பாவி, ஷூ எங்க மாட்டின?
அது எனக்கு ஒண்ணு காலில் போலுக்குது, பவுடர் வாயில கொட்டிக்கினேன்,
அவருக்கு மூஞ்சி போட்டு சொல்றா.
எதாவது எதாவது போட்டுக்கினேன், எல்லாம் அப்படியே சரியா நடந்து போறேன்.
ஏய், எப்படி நான் இங்கதான் என் தலைமை சொல்லுடா.
உடனே போன உடனே பார்த்தா சத்தியமா சொல்றேங்க, என் ஊர் உலகத்துல எப்படி நாட்டு தெரியுங்க.
ஆஹா,
டேய், டேய், டேய். என்ன உலகத்துல
ஊர் உலகத்துலங்க
தெளிவா பேசணும், தெளிவா பேசணும். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய எப்பேற்பட்டவர்கள்?
அதான்
டேய், கலை வளர்ந்த நாடு இந்த கிராமம்.
ஏங்க அல்ல
டேய், அப்பேற்பட்ட கிறிஸ்துவ கோவிலுக்கு ஹரிச்சந்திர ஆடணும்.
அதெல்லாம் தலையில பூ வைப்பாங்கன்னா காதுல
அதான்
எல்லாம் புராண கத்துவர்கள்.
பூ வச்சானுக்கிறேன்.
அதான்
தமிழ்நாட்டுல வந்து ஒரு நிமிஷம், தமிழ்நாட்டுல வந்து அதாவது திண்டிவனத்துக்கும் விழுப்புரத்துக்கும் நடு மத்தியில் இருக்கும் கூட்டேர் கோயில் பந்தமாவன்ற ஒரு ஊரையும்.
ஆமாங்க.
டேய், இந்த பேட்டியை ஆடிட்டா தமிழ்நாட்டையும் ஆடிடலாம்.
ம்
ஆ பேட்டிய நடுங்கத்தை பாரு
அது சரி. பிறகு
அப்புறம் என்ன பண்ணிட்டேன்,
எப்படியா?
ஏய்
சத்தியமா சொல்றேங்க, என் பொண்டாட்டி ஊத்துனீங்க.
ஏய், மறுபடியும் முதல் ஆரம்பத்திலேயே சொன்னாயே உத்தமி என்று நல்லது தானே?
அந்த நொலாங்கண்ணி தெரியுமா உங்களுக்கு?
நோலாங்கண்ணி வேளாங்கண்ணி கூட இல்ல,
அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்டாட்டி
பெருமைப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன்.
அந்த சாவுல திருடிக்கிறாள்.
சாவித்ரிடா, சாவித்ரி.
அதை விட ஒரு இன்ச்சு.
பெருமைப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன்.
ஐயோ என் பொண்டாட்டி மாதிரி நீங்க சத்தியமா உத்துமீங்க தெரியுமா? அன்னைக்கு ஏழு மணிக்கு காலைல ஏழு மணிக்கு தாலி கட்டுறேங்க நானு.
ஏய்
நைட்டு பத்து மணிக்கு எனக்கு முதல்ல ஆ எனக்கு சந்தோஷமாக இருந்தானு.
ஏய், முதல் இரவு. ஏய், அப்படியா?
இன்னைக்கு முதல்ல இருவாச்சே சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கிறேன்.
துடிக்காதடா, துடிக்காதடா, துடிக்காதடா.
உடனே பார்த்தா எங்க ஓனர் போன் பண்றாரு.
ஏய், உருவானரா உன்னுடைய முதலாளி எதற்காக?
அடா பாய் மூணு லட்ச ரூபாய் பட்டு முறை நீ நீ அதை போயிட்டியாடா பாவிய.
ஏய், மூன்று லட்சம் ரூபாய் பட்டு மணி நேரம் அது போயிட்டியே.
பொண்டாட்டிக்கு
ஆ பேர் பார்த்தா நீங்க இரவு பேர் பார்த்து நீனுமே சொன்ன உடனே என்ன பண்ண இருக்கிறது ஒரு ஆள் ஆச்சா.
சொல்லு சொல்லு. ஏய், ஆமா,
நான் முதல் இரவு பார்க்கட்டா இந்த பட்டு தறிய பார்க்கட்டா? இங்கதான் நீங்க சிந்தனை பண்ணணும்.
சிந்தனை பண்ண வேண்டும்.
என் பொண்டாட்டி உத்துமையா இல்லையான்னு நீங்க சொல்றதுதான் இருக்குதுங்க.
நீ சொன்னாலே போதும், சொல்ல வேண்டிய வார்த்தையிலே தெரிஞ்சு போச்சு.
ம் உடனே போய் என் பொண்டாட்டிட்ட போய் சொன்னா, அடி அடிய இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் போவான்னு கேட்டேன்.
என்ன சொன்ன? ஆ, ஏய் ஏய்,
ஏங்க இது ஆத்துல ஓடுற தண்ணியில அடிச்சுன்னு போறது கிணத்து தண்ணியில போனோம் மொண்டு குடிச்சுக்க, நீங்க போயிட்டு வாங்க.
அடடா, சரியான விளக்கம்.
சரியான வார்த்தை, நல்ல வார்த்தை.
முதலில் அன்னைக்கு
முதல் எந்த பொம்பளைலாம் சொல்லுவாங்களாங்க.
உங்க மனைவி அனுப்புறாங்க, புடவை நெஞ்சு குத்துட்டு அதுக்கப்புறமா வான்னு.
என் பொண்டாட்டிங்க ஆ கேட்டாலும் உடனே பொண்டாட்டி விட்டு கிளம்பிட்டேன்.
நீ என்ன பண்ண?
ஆ,
ஏன்னா என்ன நீ போனியா?
ஆ
ஏன்னா நீ போனிய என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடக்கூடாது நீ.
எப்ப எப்ப மாலை.
டேய், அது போன்ற மனிதர் இல்லை, பத்திரமாக பார்த்துக் கொள்ள என்னுடைய தந்தை என்று அப்படி ஒரு வார்த்தையை உரைக்கிறார்.
எங்க அம்மா பாத்துக்கிறாங்க.
ஏய்,
உடனே கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டு ஒரு மாசம் பொறுத்து வர்றேன்.
ஒரு மாதம் பொறுத்து. ஏய் ஏய் ஏய், ஆமா,
வரும்போது சும்மா வரல. ஆனா கிராமத்து பொண்ணாச்சே சொல்லிட்டு அவளுக்கு அவளு உடச்சக்கல்ல பள்ளம் பொறி எல்லாம் வாங்கிக்கின்னு வரேன்.
ஏய், வீட்டுல வரக்கூடாதுடா மகன், உன்னை நெடுக்கல் வரணும்டா.
வாங்கி மாறிச்சா? ஐயோ ஐயோ
வெள்ளம் ஒட்டுகல்ல அவள் பொறிகள்
நான் அவரு கடலையா வாங்காரா?
பிறகு சொல்லி தொலை.
வந்தேன். வந்தவொடனே பார்த்தா வச்சு திண்ணையில வச்சுட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்ட வந்தா ஓடி போய் கட்டு பிடிக்கான்னு பார்த்தா கட்டு பிடிக்கிறேன்னு ஓடணும் பாரு.
ஏய் ஏய்,
கட்டி பிடிக்காதீங்கன்னு சொல்லிட்டா என்ன மனசு வந்து போச்சு.
ஏன்டா?
என்னன்னு கேட்டேன்.
ஏய்
நான் வீட்டுல தூரம்.
டேய், அது பத்தி வீட்டு தூரம்.
ம்
ஏய் ஏய்
சொன்ன உடனே என் மனசு அப்படி தொலைத்தாகி போச்சு.
ஏய்,
மனசு சரியில்லாத மூணா குடத்தில போய் உட்காந்துருந்தேன்.
சபா.
உடனே என் பொண்டாட்டி நீங்க நம்பினா நான் பார்த்தா போங்க சத்தியமா உத்துமீங்க சத்தியமா சொல்றேன்.
டேய், போறதா?
என்ன பண்ண சொல்ற?
உன் மனைவி உத்தமியா இருப்பது எல்லோருக்கும் நல்லது, உனக்கும் நல்லது நல்லது.
ம் உடனே முந்நூறு ரூபாய் என் கையில எடுத்து வந்து அப்படியே கொடுத்துட்டு, யாருன்னா இந்த வார்த்தை சொல்லல நான் நினைச்சு பாருங்க, நீங்க எடுத்து கொடுத்துட்டு என்னால் தான் சுகத்தை கொடுக்க முடியல, நீ யாருக்கா போய் சந்தோஷமா இருந்துட்டு அந்த காசை கொடுத்து
அதான் சொல்றாங்க.
இந்தாங்க, இதை சொல்றேன்.
பெண் என்றால் இப்படித்தான் இப்படி அல்லவா இருக்கு?
நான் தான் அவ சாவுல திருடிங்க.
டேய் இல்லையடா, அந்த நளாயினி இருந்தாலே
சாவல திருடி.
ஆஹ்
அவளை போன்று உன் மனைவி, அந்த உத்தமை போன்று உன்னுடைய மனைவி உத்தமி.
அதான் சொல்றேன். ஒரு நாள் போனேன், ஊனா வீட்டு முனிமா நான் பண்ண அந்த
ஏய்
ஐயோ ஐயோ, இந்த ஆய்வுக்கு
துட்டை கொடுத்தேன். கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஏய்
என் பொண்டாட்டி அந்த முந்நூறு ரூபா கொடுத்தால கொடுத்துட்டு வீட்டுக்கு போன வாசல்லையே நிக்கிறா பொழுது கட்டின புருஷன் எப்ப வருவான் வருவான்னு.
ஏய்
ஆ
நான் என்ன பண்ண, அவ கொடுத்தால அந்த முந்நூறு ரூபா எடுத்து முனி மாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்த மாதிரியா உள்ள போவாத அங்கே நில்லுன்னா.
ஏய் ஏய் எதுக்கு?
முன்னாடி விஷயம்னு கேட்டேன். நான் முந்நூறு ரூபா கொடுத்தேன் என்ன பண்ணேன்னு கேட்டேன்.
ஆ ஆ
முன்னாடி நீ கொடுத்த முந்நூறு ரூபா முனி மாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னா உங்க தான் நீ சிந்திக்கணும்.
நியாயம். என்னடா?
என் பொண்டாட்டி உத்துமையா இல்லையா நீங்க
சபா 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 சபா. உன்னுடைய மனைவியை போய் உத்தமி தரும்.
ம்
தன்னுடைய கணவனுக்கே முன்னூறு ரூபாய் கொடுத்திருக்கின்றார் என்றால் சந்தோஷமா சந்தோஷப்பட வேண்டும் என்று.
ஆ அதான் என் பொண்டாட்டி கேக்குறேன், முந்நூறு ரூபா கொடுத்தனா முனி மாட்டு கொடுத்தா வந்த.
ஏய்
அட பாவி, அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், பத்து ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ முந்நூறு ரூபா
பாய் அடிக்காத
ஆ?
கர்மத்தை.
ஏய்
என்ன
ஓ
தண்ணி ஊறா பாரு எனக்கு.
ஐயோ, ஜம் ஜம்னு மாதிரி வந்துருச்சு.
ஒரு மணி நேரமா இந்த மனைவியை புடிச்சுக்கின்னு உன் பொண்டாட்டி உத்தமி பத்தினி உத்தமி புத்தி சொல்லிட்டு கடைசியில எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டான் துரோகி.
மைனஸ் ஐயோ, விக்கிக்கு மேல போட்டுக்காங்க அம்மா.
ஏய், இப்படி ஒரு மனைவி தான் கிராமத்து பெண்ணா? இதுக்குதான் நீ கிராமத்து பெண்ணு கட்டின.
வயசு வந்துச்சு மாமா.
டேய், கிராமத்து பெண்களாக எப்படி
சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி உத்துமீங்க.
கணவன்
ஐயோ, ஒண்ணுமே போன பேர் வர்றாங்க.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று கருதக்கூடியவர்கள்
கொஞ்சம் மாற்றம். அவங்க கண்டவனே கண் கண்ட தெய்வம் இருந்துக்கிறாங்க.
யாரு? இவன் பொண்டாட்டி. என்னடா இவன் கால தாமதம்ல இவ்வளவு நேரமா உத்தமி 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 என்று சொல்லி உயிரை வாங்கி கடைசியில உன் மனைவியை கொண்டு போய் எங்கேயோ எங்கேயோ சேர்த்தான்.
ஈத்து போடு, ஈத்து போடு. ஐயோ,
ஏய்,
நான் தான் ஏதோ அறிவுல சொல்றேன், நீ அறிவுல கேட்டு.
தலைவர் தான்.
ஏய், இது எப்பேற்பட்ட நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு, சிவசங்கராபுரி நாடு.
ஆமா, சீவல சங்கரா நாடு.
ஏய்,
பல்லு
சிவசங்கராபுரி நாடு என்றால் அந்த நாடு எப்படி உருவாகி?
எப்படி எப்படி?
எப்படிங்க?
ஒரு சமயத்தில் வாழ்வு தேவனுக்கும் ஆதிசேடனுக்கும் போட்டி உண்டாகி, நீ வலிமையுள்ளவனா நான் வலிமையுள்ளவனா, இவருக்கு போட்டி உண்டாகும் சமயத்திலே ஆதிசேடன் என்ன உரைத்தான் தெரியுமா?
போட்டி போட்டி. ஆ, என்ன சொன்னா?
இதோ இருக்கக்கூடிய வடவரையான மேரு மலையினுடைய சிரத்தினால் மூடிக்கொள்கிறேன்.
ஐயோ, அந்த புள்ள மேல எப்படி படுக்கிறானுங்க பாரு அம்மா.
Silent silent
ஆதிச அதாவது வாழ்வு தேவா, உன்னிடம் பலம் இருந்தால் இந்த சிகரத்தை என் தலையில் விட்டு அகற்றி விடு பார்க்கலாம் என்று உரைத்தான்.
அடியில யார் யார் பர்சன்ட் தின்னு தடை அதுக்கு தூக்குதுல.
படமெடுத்து மூடினான் ஆதிசேடன். பார்த்தான் வாழ்வு தேவன். அனைத்து பலத்தை ஒன்று திரட்டினான். ஒரே மோதாகவே புயல் காற்று எத்தனையோ காற்றுகள் ஒரே மோதாக மோதினான்.
மோதி.
ஏன்னா அதில் ஒரு பகுதி பெயர்ந்து தென் திசையை நோக்கி வீழ்ந்தது.
silent silent.
குந்துனியா கொடுத்தான்.
ஓ.
ஆழி என்று சமுத்திரத்திலே விழுந்தது. அதுதான் தென் இலங்கை என்று அழைக்கப்பட்டது.